வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். விருந்து உபசரிப்பு முடிந்து அனைவரும் மனோஜ் வீட்டிலிருந்து கிளம்பினார்கள். ரோஜாவும் கிளம்ப தயாரானாள். ஆனால் மனோஜுக்கு அவள் போவதில் விருப்பமில்லை. ரோஜா, நீ ஏன் இப்ப போகணும்? நான் கொண்டு போய் அப்புறமா உங்க வீட்டில் விட்டுறேன் என்றான் மனோஜ். தர்மராஜ் அவனை பார்த்தார். ஒன்னும் இல்லப்பா, வெளியில போயிட்டு வரலான்னு நினைக்கிறேன் என்றான் மனோஜ். மனோஜ் கங்காவிடம் சென்றான். நாங்க நாலு பேரும் வெளியில போயிட்டு வரலான்னு இருக்கோம். போயிட்டு வரும்போது நானே ரோஜாவை அங்கே கொண்டு வந்து விடுறேன் நீ என்று அனுமதி கேட்டான் அவன். என்ன மனோஜ் இப்படியெல்லாம் கேட்குறீங்க? இன்னும் கல்யாணமே முடியல, அதுக்குள்ள நீங்க வெளியில நாலு இடத்துக்கு போய் நாலு பேர் உங்களை பார்த்தா தப்பா நினைக்க மாட்டாங்களா என்றாள் யமுனா. மனோஜுக்கு முகம் மாறிவிட்டது. இதுல தப்பா நினைக்க என்ன இருக்கு என்று கேட்டான். ஆமா, நீங்க மனைவியானதுக்கு அப்புறம் அவளை கூட்டிட்டு போனா பரவாயில்ல, இப்போ அவ உங்க அத்தை பொண்ணு தானே, அவளை மட்டும் கூட்டிட்டு போறீங்க, எங்களையெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டீங்களா? நாங்களும் உங்க அத்தை பொண்ணுங்க தானே, அப்போ நாங்க தப்பா தான் பேசுவோம் என்று யமுனா சொல்ல அனைவரும் சிரித்தார்கள். சும்மா கிண்டல் பண்றதுக்காக சொன்னேன், பயந்துட்டீங்களா மனோஜ்? இனிமே அவ உங்களோட சொத்து, நீங்க எங்க வேணும்னாலும் கூட்டிட்டு போகலாம். ஆனா இப்போ கொண்டு வந்து எங்க வீட்டுல விட்டுடுங்க, கல்யாணத்துக்கு அப்புறமா உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம் என்றாள் யமுனா. நைட்டு தூங்குறதுக்கு ரோஜா உங்க வீட்டுக்கு வந்துடுவா, நீங்க பயப்படாம போங்க என்றான் மனோஜ். ரோஜா பார்த்து பத்திரமா போயிட்டு வாடி, நீ சொல்லாம மனோஜை விட்டு சொல்ல சொல்றியா என்றாள் யமுனா. அக்கா, எனக்கே தெரியாது, திடீர்னு தான் அவர் சொல்றாரு, நானே எதிர்பார்க்கலக்கா. சரி, இருந்தாலும் ராஜியையும் சரவணானவனையும் தனியா அனுப்ப முடியாதுல்ல, நாங்களும் கூட போயிட்டு வரோம் என்றாள் அவள். ஆமாண்டி, உனக்கு துணை அவங்க, அவங்களுக்கு துணை நீங்க, போயிட்டு வாங்க, சந்தோஷமா இருங்க என்றாள் யமுனா. மனோஜ், யமுனா சொன்னதை தான் நானும் சொல்றேன். நீங்க எங்ககிட்ட பர்மிஷன் கேட்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க அவளை எங்க வேணாலும் எப்போ வேணாலும் அழைச்சிட்டு போகலாம். ரோஜா பத்திரமா போயிட்டு வாடி என்று சொல்லிவிட்டு கிளம்பினார்கள் அனைவரும். சரிப்பா மனோஜ், நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போறதுனாலும் போங்க, இல்லை இப்போவே கிளம்புறதுனாலும் கிளம்புங்க, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்ப்பா என்றார் தர்மராஜ். நீங்க போய் படுத்துக்கோங்கப்பா, நாங்க போயிட்டு வரோம் என்று சொல்லிவிட்டு இவர்கள் நால்வரும் வெளியில் கிளம்பினார்கள். மனோஜும் ரோஜாவும் ஒரு காரில் சென்றார்கள். ராஜியும் சரவணனும் ஒரு காரில் சென்றார்கள். மனோஜ் ரோஜாவை பார்த்தான். கல்யாண நாள் நெருங்க நெருங்க எனக்கு ஒரே பதட்டமா இருக்கு ரோஜா. நீ என் கூட இருக்கிறப்போ அந்த நாளை நினைக்கும் போது அப்பப்பா என்ன ஒரு போதை அது என்றான் மனோஜ். என்னங்க போதை அது இதுன்னு பேசிட்டு இருக்கீங்க என்றாள் ரோஜா. ஏன் சொல்லக்கூடாது? போதைங்கிறது என்ன கெட்ட வார்த்தைன்னு நினைக்கிறியா ரோஜா? ஏதாவது ஒரு விஷயம் நம்மளை அதிகமாக ஈர்த்து ரொம்ப பிடிச்சு போய் அந்த விஷயத்துக்காக நம்ம அடிமையாக இருக்கிறது தான் போதை. நான் எல்லா போதையை விடவும் பெண் போதை தான் ரொம்ப பெருசு. எனக்கு உண்மையில இருக்கிற போதை மாதிரி என்று சிரித்தான் மனோஜ்.
அப்படியா, நானா உங்களுக்கு அவ்வளவு பிடிக்குமா தான் என்றாள் ரோஜா. இது என்ன முட்டாள்தனமான கேள்வி ரோஜா, வானத்தில் இருக்கும் நட்சத்திரத்தை நீ என்ன சொல்லிடுவியா என்றான் அவன். அது எப்படி முடியும்? நான் எப்படி கணக்கிட்டு சொல்ல முடியும்? அது என்னில் அடங்காதது என்றாள் ரோஜா. அந்த நட்சத்திரம் போலதான் நான் உன் மேல வச்சிருந்த காதலையும் அளவிட்டு சொல்ல முடியாது ரோஜா. புள்ளிமான கூட நான் ரசிச்சதில்லை. ஆனா உன் புருவம் தூக்கி என்னை பார்க்கும்போது அப்பப்பா அந்த பார்வையில நான் மயங்கி தான் கிடக்கிறேன். உன் புருவம் என்ற அன்புகள் என் நெஞ்சை குத்தி கிழிக்கிறது ரோஜா என்றான் மனோஜ். அவன் பேசி கொண்டிருக்கும் போது அவள் வெட்கத்தில் ஜன்னல் பக்கம் திரும்பி வேடிக்கை பார்த்தாள். அவன் ஏதோ சொல்வதற்காக மெதுவாக அவள் காதின் அருகே சென்றான். அவள் சட்டென்று திரும்ப அவனின் உதடுகள் அவள் உதட்டில் மேல் பதிந்தது முத்தங்களாக. என்னங்க என்ன பண்றீங்க? கார்ல கூட வா, அதுக்கு தான் வெளியில போகணும்னு கூட்டிட்டு வந்தீங்களா? நீங்க ரொம்ப மோசம் என்றாள் ரோஜா. ஏ ரோஜா, நான் ஒன்றும் வேணும்னே பண்ணலடி. நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல பக்கத்துல வந்தேன், அது முத்தமா மாறிடுச்சு என்று மனோஜ் சொல்ல என்று ரோஜாவின் முகமெல்லாம் சிவந்தது. அத்தான், உங்களோட எதிர்பாராத அந்த முத்தத்துல கிடைக்கிறது எனக்கு எல்லையில்லா சந்தோஷம். ஐயோ, என் முகம் இப்படி சிவக்கிறதே, வெக்கத்தில் சிவக்கிறதா இல்ல அவன் தரும் முத்தத்தில் சிவக்கிறதா என்று மனதில் நினைத்து சிரித்து கொண்டே வந்தாள். என்ன ரோஜா தனியே சிரிச்சிட்டு வர? சொன்னா நானும் கூட சேர்ந்து சிரிப்பேல்ல, இன்னொரு முத்தம் கேக்குறியா, வேண்டுமா என்றான் மனோஜ். காதலில் சின்ன சின்ன ஊடல்கள் இல்லைன்னா காதலும் நம்மளை கண்டபடி திட்டும் என்றான் அவன். போதும் அத்தான், உங்களுடைய ஊடல் கூடல் எல்லாம் போதும், அவங்க பின்னாடியே வந்துட்டு இருப்பாங்க, பேசாம ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டுங்க என்றாள் ரோஜா. ஏண்டி, நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துக்கு தனிமையில இருக்கிறதுக்காக தான் வெளியில போறதுக்கு பிளான் பண்ணேன். நான் உன்னைய கொஞ்சிக்கிட்டே வரேன், நீ என்னடானா பின்னாடி வர்ற காரை பத்தி யோசிச்சுட்டு வர. சரி போ, நான் எதுவுமே பேசல என்று செல்லமாக கோபித்து கொண்டு காரை ஓட்டினான் மனோஜ். ஏன் இப்படி மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு வராரு? அவர் கோபம் கூட நியாயம்தான், ஆனா என்கிட்ட அநியாயம் பண்றாரே. கொஞ்ச நேரம் இப்படியே கோபமாவே வரட்டும், இதுவும் அழகாதான் இருக்கு, இதுவும் அழகாதான் இருக்கு இப்படி கோபமா இருக்கிற முகத்தை பார்க்க. அவர் கோபத்தை கூட ரசிக்கலைன்னா அதில் ஏது காதல் என்று நினைத்து கொண்டு ரோஜா அவனை பார்த்து சிரித்தாள். பின்னாடியே ராஜியும் சரவணனும் ஒரு காரில் பயணம் செய்ய ராஜியின் கைகள் மீது சரவணன் தன் கைகளை வைத்தான். என்ன ராஜி, ஜன்னல் பக்கமே பார்த்துட்டு வர, என்னை பார்த்து எதுவும் பேச மாட்டியா என்றான் சரவணன். என்ன பேசணும் உங்களுக்கு? நீங்க ஏதாவது பேசினால் பேசலாம், எப்பவும் கலகலன்னு பேசிட்டு இருப்பீங்க, இப்போ வாய்க்கு பெரிய பூட்டு போட்ட மாதிரி அமைதியா வரீங்க, என்ன விஷயம் என்றாள் அவள்.
எனக்கு இப்போ வரைக்கும் நம்ப முடியல ராஜி, நமக்கு நடந்ததை. போன தடவை உன்னை யாருன்னே தெரியாம இதே கார்ல நான் கூட்டிட்டு போனேன். இன்னைக்கு நம்ம கணவன் மனைவியா நினைச்சிட்டு போறோம். எவ்வளவு வேகமா சுத்திக்கிட்டு இருக்கு இந்த வாழ்க்கை. நினைக்க நினைக்க ஒரே பிரமிப்பா இருக்கு ராஜி. என்னோட இருள் சூழ்ந்த வாழ்க்கைக்கு வெளிச்சம் தர வந்தவள் நீ. அடியே முட்டைக்கண்ணி, உனக்குன்னு ஏதாவது ஆசை இருக்கா? ஏண்டி அமைதியா இருக்க, ஏதாவது பேசு என்றான் சரவணன். இந்த நெடுஞ்சாலை ஓரமா உங்க கூட உட்காந்து பேச ஆசையா இருக்கு. நம்மளோட நாலு கண்களும் அது மொழியில பேசும்போது வாய்மொழி எதற்குன்னு தான் நான் அமைதியா வரேன். இந்த மாலை பொழுது இரவாக மாறாமல் அப்படியே நீண்டிக்கிட்டே போகணும்னு ஆசையா இருக்கு என்றாள் ராஜி. எனக்கும் ஒரு ஆசை இருக்கு ராஜி. நான் உன் கூட தூங்க போற அந்த இரவுக்கு என் மனசும் பரிதவிக்குது. அந்த ஒரு இரவு விடியாமல் அப்படியே நீளணும்னு எனக்கும் ஆசையாதான் இருக்கு என்றான் அவன். இதுக்கு பேரு ஆசை இல்லைங்க, பேராசை. இதெல்லாம் நடந்தா உலகமே அழிஞ்சிடும். சின்னதாவே ஆசைப்பட மாட்டீங்களா என்றாள் ராஜி. சரவணன் சிரித்தான். ராஜியை பார்த்து, எனக்கு பகல் கூட ஓகேதான் ராஜி, இப்போ இந்த ஆசை நிறைவேறும்ல என்றான் சரவணன். ராஜிக்கு ஒன்றும் புரியவில்லை. அவனையே பார்த்து கொண்டு வந்தாள். இந்த பக்கம் ரோஜாவிடன் பேசாமல் அமைதியாகவே வந்து கொண்டிருந்தான் மனோஜ். என்னத்தான் என் மேல கோபமா, பேச மாட்டீங்களா என்றாள் ரோஜா. உங்க மேல எனக்கு என்ன கோபம் இருக்க போகுது ரோஜா என்றான் மனோஜ். என்ன திடீர்னு வாங்க போங்கன்னெல்லாம் கூப்பிடுறீங்க என்றாள் அவள். உங்களுக்கு தான் நான் பேசினாலே பிடிக்கல, எது பண்ணினாலும் பிடிக்கலையே, அப்புறம் எதுக்கு பேசிக்கிட்டு? அதான் உங்களை வாடி போடின்னு கூப்பிடுறதா கூட பிடிக்குமோ பிடிக்காதோ என்றான் அவன். என் அத்தானுக்கு இவ்வளவு கோபம் வருமா? இவ்வளவு நாள் எனக்கு அது தெரியாம போச்சே என்றாள் ரோஜா. எனக்கு கோபமெல்லாம் வராது ரோஜா, அது எனக்கு எதிரில் உள்ளவங்க உருவாக்குவது என்றான் அவன். அப்போ உங்க பக்கத்துல உள்ள நான் தான் உங்க கோபத்துக்கு காரணமா என்றாள் ரோஜா. அதில் என்ன உங்களுக்கு சந்தேகம் என்றான் அவன். அப்போ அந்த கோபத்தை தணிக்கணும்னா நான் என்ன பண்ணணும் தான் என்றாள் அவள். அவன் எதுவும் பேசவில்லை. உங்ககிட்ட தான் கேட்குறேன், நீங்க கோபமா இருக்கும்போது உங்களை சாந்தப்படுத்த என்ன பண்ணுனா உங்களுக்கு பிடிக்கும் என்றாள் ரோஜா. மனோஜுக்கு வாயெல்லாம் துடித்தது. சொல்லிடுவோமா நமக்கு என்ன வேணும்னு? வேண்டாம், கொஞ்ச நேரம் அமைதியா இருப்போம் என்று நினைத்து கொண்டு எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தான் மனோஜ். என் காதல் கள்வனே, உங்ககிட்ட தான் கேட்குறேன். என் காதலை சொல்லிய நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் என்னோட அன்பை தவிர வேறு எதையுமே என்கிட்ட இருந்து எதிர்பார்க்காம உங்களோட மொத்த அன்பையும் கொடுக்குறீங்க. என் அம்மாவோட அன்பையும் அப்பாவோட பாதுகாப்பையும் உங்ககிட்ட தான் நான் உணர்றேன். உங்களை போல யாருமே இல்லத்தான். உங்களை கரம் பிடிக்க போறதை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையாகவும் அதே சமயம் கர்வமாகவும் இருக்கு என்றாள் ரோஜா. அவள் பேசுவது மனதிற்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் அவன் எதையும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அமைதியாகவே காரை ஓட்டினான்.
என்னத்தான் நான் இவ்வளோ கேட்குற, வாயை மூடிட்டு வரீங்க, உங்களை எப்படி பேச வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும் என்று காரில் இருந்த பழங்களில் திராட்சை கொத்து ஒன்றினை எடுத்தாள். அத்தான் என்று பவ்யமாக அவனை அழைத்து, இதுக்கு பதில் சொல்லுங்க பாப்போம் என்றாள். என் இதழின் சுவை வேண்டுமா, இல்ல என் கையில் இருக்கும் இந்த கனியின் சுவை வேண்டுமா என்றாள் அவள். அதற்கு மேல் மனோஜால் வாய்க்கு பூட்டு போட முடியவில்லை. இதில் என்னடி உனக்கு சந்தேகம்? எப்பவும் தேன் மிதக்கும் உன் இதழை சுவைக்கத்தான் எனக்கு விருப்பம் என்றான். அப்படியா என்றாள் ரோஜா. ஆமாம் என்றான் மனோஜ். ரோஜா அவனை பக்கத்தில் இழுத்து அவன் இதழ்களோடு இவளின் இதழ்களை பதித்தாள். இன்பமாய் அவளின் இதழ்களை ருசி பார்த்தான் மனோஜ். ஒரு வழியாக நால்வரும் ஒரு இடத்தை வந்து சேர்ந்தனர். காரை விட்டிறங்கி ஒரு பூங்காவிற்குள் சென்றார்கள். அங்கு மனோஜ் ரோஜாவின் கைகளை இறுக பற்றி கொண்டு நடக்க ஆரம்பித்தான். அவர்கள் நடக்கும் பத்தடிக்கு பின்னால் ராஜியும் சரவணனும் அதேபோல் கைகளுடன் கைகளை பின்னிக்கொண்டு நடக்க ஆரம்பித்தார்கள். கரண்ட் ஷாக் அடிப்பது போல் இருந்தது அவர்களுக்கு. சரவணன் ராஜியிடம், நான் கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல இப்படி ஒரு பொண்ணு கையை பிடிச்சிட்டு பொது இடத்துல நடப்பேன்னு, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது என்றான். ஆனா நான் அப்படி இல்லைங்க, டெய்லியும் யாரோட கையாவது பிடிச்சிட்டு நடக்கணும்னு எனக்கு வேண்டுதல் இருந்துச்சு. ஆனா நான் பிடிச்ச முதல் கை நீங்க தான் என்றாள் ராஜி. என்ன ராஜி சொல்ற என்றான் சரவணன். அப்புறம் நான் மட்டும் என்ன டெய்லி போவேன் நான் நினச்சிட்டு வந்தேன், நானும் யதார்த்தமாக தான் வந்தேன், இப்படியெல்லாம் நடக்கணும்னு நமக்கு எழுதி இருக்கு என்றாள் அவள். கோபப்படாதடி என் சண்டைக்காரி என்றான் மனோஜ். என்னது டீயா என்றாள் அவள். நானும் கவனிச்சுக்கிட்டே தான் வரேன், நீங்க காலையிலேருந்து நிறைய தடவை என்ன டீ போட்டு பேசுறீங்க என்றாள் ராஜி. ஆமா, உங்களை அப்படித்தான் கூப்பிடுவேன், என்னோட பொண்டாட்டியாக போறவங்க தானே நீங்க என்றான். தனக்கு மனைவியா வரப்போற ஒரு பொண்ணை டீ போட்டு பேசுறதுல எவ்வளோ கிக்கு இருக்குன்னு தெரியுமா உனக்கு என்றான் அவன். அப்படியாடா புருஷா என்றாள் ராஜி. சரவணன் ராஜியை பார்த்தான். ஆமா, நீங்களும் ஆணினம் தானே, அப்போ டான்னு தான் கூப்பிடுவேன் என்றாள் ராஜி. எப்பா உன்கிட்ட பார்த்து உஷாரா தான் பேசணும் போல, எல்லாத்துக்கும் வாயிலேயே ஒரு பதில் வச்சிருக்க. இந்த பொண்ணுங்களை புரிஞ்சுக்கவே முடியலப்பா. ஃப்ரெண்டாக இருக்கிறப்போ ஒரு மாதிரி இருக்கீங்க, லவ்வரானா ஒரு மாதிரி இருக்கீங்க, மனைவின்னு ஒரு அங்கீகாரம் வரும்போது என்னம்மா எங்களை ஆட்டி படைக்கிறீங்க என்றான் சரவணன். ஆமா ஆமா ஆமா, நீங்க மட்டும் குழந்தை பாருங்க, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, எங்களை எதுவுமே பண்றதில்ல, நாங்க தான் உங்களை ஆட்டி படைக்கிறோம் என்று ராஜி பேசிக்கொண்டே வந்தாள். முன்னால் சென்று கொண்டிருந்த மனோஜும் ரோஜாவும் பேசிக்கொள்வது வெளியில் கூட கேட்கவில்லை. ஆனால் இவர்கள் சத்தம் அவர்களுக்கு எட்டியது. ஏண்டா சண்டை போட்டுக்கிட்டே வரீங்க என்றான் மனோஜ்.
இவகிட்ட என்னை மாட்டி விட்டுட்டியே மச்சான், இந்த பொண்ணுங்களை மட்டும் கொடுமைப்படுத்தக்கூடாது, அவ கண்ணில் ஆனந்த கண்ணீரை மட்டும்தான் பார்க்கணும்னு சொல்லி அனுப்புறாங்க, ஆனா இவ ரத்த கண்ணீரையே வர வைப்பா போல பேசி பேசியே என்றான் சரவணன். அவர்கள் சிரித்தார்கள். சரி சரி வாடா, நீ வெளியில சொல்லிட்ட, என்னால சொல்ல முடியல, அவ்வளவுதான் வித்தியாசம் என்றான் மனோஜ். அப்போ நாங்க ரெண்டு பேரும் உங்களை கொடுமைப்படுத்துறோமா? எங்களால நீங்க கஷ்டப்படுவீங்கன்னு நினைக்கிறீங்களா என்றாள் ரோஜா. இதுல நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு, அதுதானே உண்மை. கடவுள் தான் உங்ககிட்ட இருந்து எங்களை காப்பாத்தணும் என்றான் மனோஜ். ரொம்ப திமிரு தான் உங்களுக்கு, வாங்க இருக்கு உங்களுக்கு என்றாள். இப்படி பேசிக்கொண்டே நான்கு பேரும் ஒரு இடத்தில் போய் அமர்ந்தார்கள். சரி சொல்லுங்க, அடுத்து என்ன பண்ணலாம் என்றான் மனோஜ். அடுத்து என்ன பண்ணலாம்னா நீங்க தான் வெளியில போகலான்னு பிளான் போட்டிருக்கீங்க, நீங்க தான் சொல்லணும் என்றாள் ராஜி. பிளான் போட்டது நான் தான், புதுசா ஒரு ஜோடி சேர்ந்துருக்கீங்களே, நீங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுறதுக்கு வெளியில வந்தா ஃப்ரீயா இருக்குமேனு தான் கூட்டிட்டு வந்தேன். நாங்க வந்தது உங்களுக்காக தான்டா மச்சான் என்றான் மனோஜ். ஓ, எங்களுக்காகத்தான் வெளியில கூட்டிட்டு போலான்னு நினைச்சியா? உனக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்காக தான் நீ பாவம் இவ்வளவு தூரம் வந்த, அவ்வளோ நல்லவன் நீ, விரலை கொடுத்தா கூட கடிக்க தெரியாது, சும்மா ரோஜா கூட சாப்பிட்டு போகலான்னு வந்த, அப்படித்தானே மச்சான் என்றான் சரவணன். சரி சரி, யாருக்காகவோ வந்துட்டோம்ல, இருக்கிற நிமிஷத்தை சந்தோஷமா கழிச்சிட்டு கிளம்புவோம். இந்த மாதிரியெல்லாம் ஒன்று சேர்ந்து வருவோம்னு நினைச்சு கூட பார்த்ததில்ல. காலம் முழுவதும் எல்லா நல்லது கெட்டதுலையும் இதே மாதிரி ஒத்துமையாக சேர்ந்து நம்ம ஒரே குடும்பமாக சந்தோஷமா இருக்கணும், இதுதான் என்னோட ஆசை என்றாள் ராஜி. கண்டிப்பா நடக்கும், உன் ஆசை நிறைவேறும், நீ ஒன்றும் கவலைப்படாத என்றாள் ரோஜா. இப்படி நான்கு பேரும் மனசு விட்டு பேசி மகிழ்ந்தனர். அவர்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கும் கல்யாணம், ஹனிமூன் என்று எல்லாத்தை பற்றியும் பேசிக் கொண்டிருந்தார்கள். ராஜியும் சரவணனையும் தனிமையில் விட்டுவிட்டு ரோஜாவும் மனோஜும் தனியாக சென்றார்கள். அவர்கள் சென்ற பின் ராஜி தன் மனதில் உள்ள ஆறாத ரணங்கள் அனைத்தையும் அவனிடம் பகிர்ந்து கொண்டாள். சரவணனும் அவன் பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் மன வேதனையும் ராஜியிடம் பகிர்ந்து கொண்டான். இப்போது ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டனர். கடவுள் போட்ட முடிச்சு யார் மாற்ற முடியும் என்பதைப் போல ஒரே நல்ல வாழ்க்கையில் இணைஞ்சு விட்டார்கள் ராஜியும் சரவணனும். நேரம் ஆகிக் கொண்டே இருந்தது. சரி கிளம்பலாம், நாளைக்கு ஆஃபீஸ் போகணும் என்றாள் ராஜி. சரி ராஜி, சீக்கிரம் நம்ம ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு போயிடலாம். இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ விருப்பப்பட்டா ஹாஸ்டலை காலி பண்ணிட்டு கூட என் வீட்டுக்கு வந்துடேன். இதில் என்ன தப்பு இருக்கு? எப்போ இருந்தாலும் நீ என் மனைவியாக போறவ தானே என்றான் சரவணன். இல்லைங்க, அது சரியா வராது. இவ்வளவு நாள் நான் இங்கே தான் இருக்கேன். இன்னும் ரெண்டு வாரம் தானே, அப்புறம் அங்கே தான் வரப்போகிறேன். நான் இங்கேயே இருக்கேனே, முறைப்படி உங்கள் மனைவியாக நான் உங்கள் வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறேன் என்றாள் ராஜி.
அதுக்கு மேலே உன்னோட இஷ்டம்தான் ராஜி. இனிமே மேடம் என்ன சொல்றீங்களோ அதுக்கு இந்த சரவணன் கட்டுப்படுவான் என்றான் அவன். சரவணன், நிஜமாவே நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க. போன ஜென்மத்தில் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன். அதான் என் மனசையும் உணர்வுகளையும் முழுசாக புரிஞ்சுக்கிட்ட ஒரு மனுஷன் எனக்கு கிடைச்சிருக்காரு. அதுவும் ஒரே நாளில். கடவுள் நமக்கு சின்ன வயசுலேருந்து நிறைய கஷ்டத்தை கொடுத்தாலும் இனி வாழப்போகிற வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லி நம்மளை இணைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். கடவுள் நம்ம கண்ணுக்கெல்லாம் தெரிய மாட்டார். ஆனால் ஏதாவது ஒரு ரூபத்தில் தான் நல்லது செய்வார்னு சொல்லுவாங்க. அது போல தான் இப்போ நம்ம கண்ணுக்கு கடவுளாக தெரிகிறவங்க ரோஜாவும் மனோசாரும் மட்டும்தான். அவங்களுக்கு எப்பவும் நன்றியோடு நம்ம இருக்கணும். நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமாக நம்மளோட நல்லது கெட்டதில் நம்ம குழந்தைங்களுக்கு தாய்மாமன் முறையை அவங்க தான் செய்யணும். அதே மாதிரி அவங்க குழந்தைக்கு நம்ம தான் முறை செய்யணும். எப்போவுமே நம்ம ஒத்துமையாக இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும். உங்கள் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன் என்றாள் ராஜி. என்ன ராஜி இவ்வளவு சென்டிமெண்ட்டாக பேசுகிற? உனக்கு இப்படியெல்லாம் கூட பேச வருமா? நீ படபடன்னு பேசி தான் நான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு அடிமனசுலேருந்து இவ்வளோ ஃபீலிங்கோட பேசுகிற. எவ்வளவு ரணப்பட்டு இருக்கோ மனசு இல்லையா? இனிமே அந்த மனசுக்கு மருந்தா இந்த சரவணன் இருப்பான். உனக்கு எந்த கஷ்டமும் வராது. நீ எதை நினைச்சும் கவலைப்படாத, சந்தோஷமா இரு. இனி உன் முகத்துல சிரிப்பு மட்டும்தான் இருக்கணும் என்றான் சரவணன். மனோஜ் ரோசாவை பார்த்து கேட்டான், என்ன ரோஜா, ரெண்டு பேரும் ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்காங்களே, பேசுற வேகத்தை பார்த்தா நம்மளை மறந்துடுவாங்க போல. ஏன், நம்ம என்ன பேசுவோமோ அதைத்தான் அவங்களும் பேசுவாங்க. அவங்க என்ன பேசுவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்க என்னெல்லாம் பேசுனீங்க, எப்படியெல்லாம் பேசுனீங்க, பேசி பேசி தானே என்னை மயக்கி வச்சிருக்கீங்க. அதே மாதிரி தான் அவரும் ராஜியை மயக்கிறதுக்காக ஏதாவது பேசுவார். உங்கள் ஃப்ரெண்டு தானே அவரு, அதான் உங்களை மாதிரியே எதையோ பேசிட்டு இருக்காரு என்றாள் ரோஜா. நட்புக்கள் உறவாகும் தருணம், நல்ல நட்புக்கு இவர்கள் தான் உதாரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. உங்க பொண்ணான கையால ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு வீடியோவை முழுசா பாருங்க. நன்றி.